வணக்கம். சித்திரக்கவியில் இன்று நாம் காணவிருப்பது அறுமீன் பந்தம். பந்தம் என்றால் கட்டுதல் அல்லது பிணைத்தல் என்று பொருள். ஆறு மீன்கள் ஒன்றையொன்று சந்திக்கும்படியாக அமைந்த சித்திரத்தில் மீன்களின் உடல் முழுதும் பாடலின் எழுத்துக்கள் அமைக்க பாடுவது அறுமீன் பந்தமாகும். தற்போது படத்தில் நாம் காணும் படம் கல்யாண சுந்தர கவுண்டர் அவர்கள் எழுதியதாகும். பரமசிவனின் மகனும் திருமாலின் மருமகனும் விநாயகருடைய தம்பியும் சிவத்தன்மை உடையவனுமாகிய முருகப்பெருமானையே தொழுது இப்பாடலை பாடும் பொருளில் இப்பாடலை மிக அழகாக அமைத்திருக்கிறார் புலவர். நாளை மீண்டும் மற்றொரு சித்திரக்கவியில் சந்திப்போம். நன்றி.